சார்பாக முன்னாடி வைக்கிறது இன்னும் இரண்டு வாரத்துல நீங்கள் கொலையாளியை கண்டுபிடித்து கைது செய்து நீதிமன்றத்துக்கு அனுப்பல எங்களை பொறுத்தவரை நாங்க இங்கே ஆட்சியில இருந்தால் நீதிமன்றத்துக்கு அனுப்ப மாட்டேங்க துப்பாக்கி எல்லாம் எதுக்கு இருக்குதுங்க குண்டல எதுக்கு இருக்கு பயத்தை ஏற்படுத்தும் அளவு குறைந்தபட்சம் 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 நீங்க அதை செய்யல அப்படின்னா இருபதாம் தேதியிலிருந்து செவ்வாய்க்கிழமை இருபதாம் தேதி இதே சிவகிரியில தொடர் உண்ணாவிரத போராட்டத்திலே நாம் அமர இருக்கின்றோம் தொடர் உண்ணாவிரத போராட்டம் அது கலைக்கணும் முதலமைச்சர் தான் இங்க வரணும் அந்த இருபதாம் தேதி செவ்வாய் கிழமை ஆரம்பிக்க கூடிய அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் காலையில் இருந்து இரவு வரை முழுவதுமாக உண்ணாவிரதத்தில் நான் அமர்ந்து அந்த போராட்டத்தை ஆரம்பித்து வைக்கிறேன் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து மாறி மாறி ஒரு ஒரு நாள் உட்கார்ந்துட்டே இருக்கலாம் நீதி கிடைத்தாக வேண்டும் இன்னொரு கிராமத்தில் குடும்பத்தில் அடித்து கொல்லப்படுவதற்கு முன்பு இதுதான் கொங்கு பகுதியில் தமிழகத்தில் இது போன்ற கொலை கடைசி என்பதை இந்த ராமசாமி கவுண்டர் கவுண்டரையாடைய கொலையின் மூலமாக நாம எந்த அளவுக்கு உணர்ச்சியோடு நின்று கொண்டிருக்கின்றோமோ இரண்டு வாரத்துக்குள்ள காவல்துறையினுடைய அதிகாரிகள் கொலைகாரங்களை பிடிக்கல உள்ள வைக்கல அப்படின்னா இருபதாம் தேதி காலையில சிவகிரியில நம்முடைய தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாம் ஆரம்பித்த